குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
கடகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கடகம் ராசிக்குரிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை விரிவாக பார்க்கலாம். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பல்வேறு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள், சந்தர்ப்பங்கள் விரைவில் உங்கள் முன் வரும். பணியிடம் புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டக்கூடும். பணியில் சில மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை தேடுபவர்களுக்கு இன்று வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில் தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது கூட்டாளிகள் சேரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் ஆர்வம் தரும். வெளிநாட்டு தொடர்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்கள் உங்கள் கருத்துக்களை மதிக்கக்கூடும். பழைய பிரச்சனைகள் தீரும். உடல் நலம் சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும். உற்சாகம் அதிகரிக்கும். பயணங்களில் கவனம் செலுத்தவும். பரிகாரம் விஷ்ணு தேவையை வழிபடுவது சிறப்பு. பசுமை பருப்பை தானமாக கொடுக்கலாம். பூசம் குழப்பங்கள் குறையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் இருந்த குழப்பங்கள் குறையும். சில விஷயங்களில் தெளிவுகள் கிடைக்கும். பணியிடம் அலுவலகத்தில் புதிய மாற்றங்கள் வரும். சக ஊழியர்களுடன் இணைந்து செயல்படலாம். உங்கள் முடிவுகளை செயல்படுத்த முன்னர் மேலும் யோசிக்கவும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடுவோருக்கு சாதகமான தகவல்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். கடன் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். போட்டி அதிகரிக்கும், ஆனால் நம்பிக்கையுடன் செயல்படலாம். குடும்பம் குடும்ப உறவுகளில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். உறவினர்களுடன் நல்ல தொடர்பு ஏற்படும். வீட்டு செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். உடல் நலம் தூக்கமின்மை போன்ற சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கிய உணவுகளை தவறாமல் உட்கொள்ளவும். மன அமைதி பெற தியானம் செய்யலாம். பரிகாரம் துர்கா தேவியை வழிபடவும். சிறப்பான சேவை செய்யலாம். ஆயில்யம் ஒத்துழைப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்பான நாள். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பணியிடம் அலுவலகத்தில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு. புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வது நல்லது. உங்களை மறுக்க முடியாத ஒரு நபராக உருவாக்க இது நல்ல தருணம். தொழில் தொழிலில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முதலீடுகள் பற்றிய தீர்மானங்கள் இன்று எடுக்கலாம். பழைய திட்டங்களை விரைவாக நிறைவேற்றலாம். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். குடும்பம் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். உறவினர்கள் உங்களை ஆதரிக்கக்கூடும். வீட்டு செலவுகள் சீராக இருக்கும். உடல் நலம் உடல் நிலை சாதகமாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். உணவுக் கட்டுப்பாடு அவசியம். பரிகாரம் ஆனந்த வடிவ சிவனை வழிபடவும். காளி தாயாரை பூஜிக்கலாம்.